பேசிய பேச்சிலையும் அவருடைய தொண்டர்கள் அதற்கு முன்னதாகவும் பின்னதாகவும் கொடுத்த பேட்டியிலையும்,
நிறைய பேருக்கு பார்க்கும்போது இங்க குழா போட்டிருக்கு. ஆனா நிறைய குழால தண்ணி இல்ல. தண்ணி இல்லாத இடத்துலயும் மக்கள் சிரமப்படுறாங்க. நம்ம இப்ப சொல்லலாம். டேய்,
குறிப்பா mukthar அவர்கள் தேவையில்லாம போயிட்டு மொக்க வாங்கிட்டு வந்ததுலையும்,
தண்ணி வரல, தண்ணி வரலையா? தண்ணி வரலையா? அங்க வருது, இங்க வருதா?
உண்மையிலேயே இந்த இடத்துல ரொம்ப பெரிய அளவுல நான் ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் புரிஞ்சுக்கிட்டேன். விஜய் வந்துட்டு பாப்புலர் ஆயிட்டார். ஒரு நடிகன் கட்சி ஆரம்பிச்சு சாதிப்பான்னா அது நடக்காத காரியங்க. எம்ஜிஆருக்கு பிறகு எத்தனையோ பல நடிகர்கள் ஆசைப்பட்டார்கள், முயற்சியும் எடுத்தார்கள். ஆனா எத்தனை பேர் வந்துட்டு ஆட்சி அமைச்சாங்க? ஏன் ஒரு எம்எல்ஏ சீட்டு எத்தனை பேர்? கமலஹாசன் அவர்களே முடியாதுங்கிற பட்சத்துலதான் திமுகவோட சேர்ந்துட்டார். இப்படி இருக்கிற பட்சத்துல இன்னைக்கு விஜய் அவர்களுக்கு இருக்கக்கூடிய அந்த மாஸ் இருக்கு பாத்தீங்களா, அது வேற லெவலுங்க. நான் ரொம்ப வியந்து பார்த்தேன். நான் பொய் சொல்லல, உண்மையை சொல்றேன்.
நாங்கள் ஆக்சுவலாக வந்து ஒரு 1600 மகளிருக்கு மேலே பிளான் பண்ணியிருந்தோம்.
இப்போ சீமான் அண்ணன் இருக்கிறார். அதே மாதிரி பாத்தீங்கன்னா எத்தனையோ கட்சிக்காரங்க இருக்காங்க. ஏன் ஐயா எடப்பாடி அவர்கள் இருக்காங்க.
பார்த்தீங்கன்னா நாங்கள் வர்றது தெரிஞ்சுக்கிட்டு எங்களுக்கு வந்து இடை.